விக்னேஷ் சிவன் திரைப்படத்துறையில் இயக்குனர் ஆவதற்கு முன்பு நயன்தாரா, தனுஷ், அனிருத், சிம்பு எல்லாம் ஒன்றா இருந்த காலத்தில் 10 வருஷத்துக்கு முன்பு இவர்கள் ஒரு அறையில் உட்கார்ந்து பேசி கொண்டிருக்கிற பொழுது வெளியில் அறையில் காத்திருந்தவர் தான் விக்னேஷ் சிவன். தனுஷுக்கும் நயன்தாராவுக்கு இருந்த நட்பை விரிசலாக்கியவன் விக்னேஸ்வர். இந்த மிச்சர் பார்ட்டி பல ஆண்களால் பிரபுதேவா, சிம்பு, சரத்குமார். முதல் படம் சரத்குமார் கல்யாணம் பண்றாங்கிறார். அவங்க அம்மா ராயப்பேட்டையில் இன்ஸ்பெக்டர் மீனா குமாரி, அதான் ராதிகா கேரக்டர் அதுதான். அந்த அம்மா சாப்பாடு பார்சலை ஓசியாக தான் வாங்கும். இது அப்படியே நானும் ரவுடி படத்தில் வச்சிருக்கார் யார்? விக்னேஷ் சிவன். அப்படியே அந்த அம்மா ஜீப்பில் போகும், 2 பிரியாணி பார்சல், 2 சிக்கன் ஃப்ரை சாப்பாடை. இந்த குடும்பம் போலீஸ்காரி குடும்பம் தான். லயனோடு மோதினால் வெற்றி பெற்று விடலாம், ஆனால் நயனோடு மோதினால் வெற்றி பெற முடியாது. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, நயனுடைய மிகப்பெரிய அதிகார மையம், அரசியல் மையம் இங்கே கொண்டு சேர்த்தவரே விக்னேஷ் சிவன் தான். இது மிச்சர் பார்ட்டி தான். பகத் பாசில் பொண்டாட்டி நஸ்ரியா, அந்த அம்மா கேரளாவில் இருக்கக்கூடிய அத்தனை நடிகை நடிகைகளை உண்டு திரட்டி நயனுக்கு ஆதரவாக களத்தில் இறங்கியிருக்கு. தனுஷுக்கு ஆதரவாக தமிழ் திரைப்பட உலகத்தில் எந்த நாதியும் இல்லை. அலைகள் ஓய்வதில் படத்துக்கு எங்கே போகிறாரு? திருவனந்தபுரம் போறாரு. ஏன்டா 6 கோடி தமிழச்சியில ஒரு தமிழச்சி கூட இல்லையா? ஏன் இணைய தமிழ் மக்களே? விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் பல கோடி பணம் சம்பாதிப்பதற்கு தனுஷ் இழந்தது குடும்பத்தையே இழந்துட்டார், பொண்டாட்டி உள்ளவே இழந்துட்டார். இதுதான் இப்போ தமிழ் திரையுலகத்தில் பேசுபொருளாக மாறி இருக்கிறது.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
nayanthara dhanush விவகாரம் தற்பொழுது கோலிவுட் சினிமாவில் மிகப்பெரிய அளவில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக அந்த 3 செகண்ட் வீடியோவுக்கு 10 கோடி கேட்டிங்க அப்படின்னு அந்த வீடியோவை பொதுவெளியிலேயே வெளியிடுறாங்க. ஆனால் தனுஷ் தரப்பிலிருந்து வெளியிடப்பட்ட அறிக்கைங்கிறது வேறு விதமாக நியாயப்படுத்தப்பட்டிருக்கு. பட் நயன்தாரா மட்டும் சும்மாவா அதை விற்றாங்க, 75 கோடி தானே விற்றாங்க அப்படின்னு பல்வேறு குற்றச்சாட்டுகள் இவர்களுக்குள்ள மாற்றி மாற்றி ரசிகர்களால் பேசப்பட்டு வருது. இந்த நிலையில் அந்த ஆவணப்படமும் வெளியிடப்பட்டிருக்கு. அந்த திருமணம் குறித்த அந்த ஆல்பமும் வீடியோவும் வெளியே வந்துருச்சு. என்ன நடக்க போகுது? இந்த மோதல் பின்னணி அப்படி அமைதியாக அமைய எரிந்துகிட்டே இருக்கு, என்ன காரணம்?
விக்னேஷ் சிவனை அறிமுகப்படுத்துவதற்கு அனிருத் ஒரு காரணம். அனிருத்தோட நண்பன், பள்ளி தோழன், கல்லூரி தோழன். அனிருத் தனுஷுக்கு அறிமுகப்படுத்துகிறார். தனுஷு எல்லாம் ஒன்றா இருந்த காலத்தில் சிம்புக்கு அறிமுகப்படுத்துகிறார். சிம்புவுடைய உதவியாளராக தான் நீங்கள் சிம்புட்டு இருக்கார். சிம்புவுடைய எல்லா படத்துலேயும் விக்னேஷ் சிவன் இருப்பார். இப்படி தான். ஆனால் விக்னேஷ் சிவன் திரைப்படத்துறையில் இயக்குனர் ஆவதற்கு முன்பு Nayanthara, Dhanush, Anirudh, Simbu எல்லாம் ஒன்றா இருந்த காலத்தில் 10 வருஷத்துக்கு முந்தி இவர்கள் ஒரு அறையில் உட்கார்ந்து பேசி கொண்டு இருக்கிற பொழுது வெளியில் அறையில் காத்திருந்தவர் தான் விக்னேஷ் சிவன். விக்னேஷ் சிவன் வெளி அறையில் காத்திருந்தவர் தான். இன்றைக்கி நயன்தாராவினுடைய கணவன். இப்போது அனிருத்து முதல் படம் கொடுக்குறார். அந்த படம் தான் போடா போடி. லண்டன் கிண்டன்லாம் எடுக்கிறாங்க. பல கோடி நட்டம் முடிஞ்சு போச்சு. இதன் பிறகு தனுஷே ப்ரொடியூசராக போய் தான் நானூறு ரவுடிங்கிற படம். நானூறு ரவுடிங்கிற படம் வந்து விஜய் சேதுபதி, nayanthara. Nayanthara அப்போ தான் நயன்தாராவை இவர் லவ் பண்ண ஆரம்பிக்கிறார். ஏன்னா பல முறை பல ஆண்களால் பிரபுதேவா, சிம்பு, இப்படி பல பேர், சரத்குமார், முதல் படம் சரத்குமார் கல்யாணம் பண்ணுறாங்கிறார். இவர்கள் இப்படி பல திரைப்பட நடிகர்கிட்ட காதலில் தோல்வி அடைந்து விரக்தி நிலையில் இருக்கிற பொழுதுதான் இனிமேல் காதலே வேண்டாம், கத்திரிக்காயே வேண்டாம், எல்லா காதலுமே ஆசை 60 நாள், மோகம் 30 நாள் தான், அதுக்கு மேலே அந்த காதலை நீடிக்கிறது இல்லை. இதுதான் நயனுடைய வாழ்க்கையில் நடந்த சோகம். இந்த சோகத்தை புரிந்து கொண்ட இந்த விக்னேஷ் சிவன் என்ன பண்ணுறாரு, நானூறு ரவுடி படத்தில் சின்சியராக லவ் பண்ணுறார். இவர் லவ் பண்ணுவது எதை? நயனுடைய பல நூறு கோடி சொத்துக்களை, ஆஸ்தியை. இதுதான் விக்னேஷ் சிவனுடைய கேரக்டர். விக்னேஷ் சிவன் அந்த படத்தில் லவ் பண்ணுறாருங்கிற கதையை தெரிஞ்ச பிறகு தனுஷு கூப்பிட்டு ராதிகாட்ட சொல்கிறாரு, ஏமா இவன் படம் எடுக்க மாட்டான் போல் இருக்கு, எனக்கு இதில் 6 கோடி பட்ஜெட்டு 16 கோடி ஆகிப்போச்சு, இந்த படத்தை நான் ட்ரா பண்ணலான் இருக்கேன். அப்போ ராதிகா சொல்லுது, நிறுத்திடாத, படம் நல்லா வந்திருக்கு. அவங்க அம்மா ராயப்பேட்டையில் இன்ஸ்பெக்டர் மீனா குமாரி, அதான் ராதிகா கேரக்டர். அதுதான் அந்த அம்மா சாப்பாடு பார்சலை ஓசியாக தான் வாங்கும். சாப்பாடு பார்சலை அப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது அப்படியே நானூறு ரவுடி படத்தில் வச்சுருக்கார். யார்? விக்னேஷ் சிவன். அப்படியே அந்த அம்மா ஜீப்பில் போகும், 2 பிரியாணி பார்சல், 2 சிக்கன் ஃப்ரை, 2 மட்டன் ஃப்ரை, எறா ஃப்ரை எல்லாம் பிரிச்சில் இருக்கும். சாப்பாடை இந்த குடும்பம் போலீஸ்காரி குடும்பம் தான். இப்போ விக்னேஷ் சிவன் முடிவு பண்ணார், நயனுடைய பணத்தை பல நூறு கோடி இருக்கு. ஒரு விளம்பர படத்துக்கு 5 கோடி, விளம்பர படத்துக்கு 5 கோடி, படத்துக்கு 40 கோடி, இப்படி. அப்போது இனி காதலில் விரக்தி உற்ற நயன்தாராவை விக்னேஷ் சிவன் சின்சியராக காதலிப்பது, அந்த நயன்தாராவுடைய சொத்துக்களை காதலிக்கிறார், பணத்தை காதலிக்கிறார். இப்போ இவர்களெல்லாம் திரைப்பட நடிகர்களை உச்சகட்சத்தில் இருந்த பொழுது இவர் ஒரு மிச்சர் பார்ட்டி, விக்னேஷ் சிவன் ஒரு மிக்சர் பார்ட்டி. இன்னைக்கு திரைப்பட உலகமே ரெண்டாக பிளந்து, தமிழ் திரைப்பட உலகம், மலையாள திரைப்பட உலகம், தனுஷு நயன்தாரா சண்டையாக இருக்குது. நயனா லயனா, லயனோடு மோதினால் வெற்றி பெற்று விடலாம், ஆனால் நயனோடு மோதினால் வெற்றி பெற முடியாது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, நயனுடைய மிகப்பெரிய அதிகார மையம், அரசியல் மையம் இங்கே கொண்டு சேர்த்தவரே விக்னேஷ் சிவன் தான். இது மிச்சர் பார்ட்டி தான். நான் மிச்சர் பார்ட்டிங்கிறது போண்டாமணியை போண்டா நிறைய சாப்பிடுவார், இவர் மிச்சர் நிறைய சாப்பிடுவார். அதை தாண்டி நீங்கள் கற்பனை பண்ணிங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. அப்போது இந்த விக்னேஷ் சிவன் ஏறக்குறைய தனுஷு படம் எடுப்பதற்காக 20 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருக்கு 400 ரவுடி படத்தில். அவர் தான் தயாரிப்பாளர், தனுஷ் தான் தயாரிப்பாளர். படம் நீண்டுட்டே போகுது. படம் பெரிய அளவில் இவருக்கு ப்ரொடியூசருக்கு லாஸு, விநியோகஸ்தருக்கு லாபம். இதெல்லாம் விக்னேஷ் சிவனுக்கு தெரியும். ஆனால் விக்னேஷ் சிவன் இந்த படத்தை நெட்ஃப்ளிக்ஸுக்கு பல கோடிக்கு வேலை பேசுகிறார். தன்னை அறிமுகப்படுத்தியவன் தன்னுடைய தயாரிப்பாளர் ஏதோ அவர்கிட்ட ஒரு தொகையை கொடுத்துருக்கலாம். அவர் இப்போ நிறைய வட்டி வாசி இப்போ பணம் வாங்கி கடன் வாங்கி ரஜினியுடைய சொத்தெல்லாம் ஏலத்தில் போயிருந்து தெரிஞ்ச பிறகுதான் லதா டைவர்ஸ் கொடுத்து விரட்டி விடுது. இதான் கதை. தனுஷு தான் வசதியாக இருக்கணும்னு போயஸ் கார்டனில் ஒரு வீடே கட்டியிருக்கார். ஆனால் வீடு கட்டினதே பல பேருடைய காசில் வீடு கட்டியிருக்கார். அப்போ தனுஷுடைய இன்றைய நிலை பரிதாபத்துக்குரிய நிலை. பெரிய அளவில் சினிமா இல்லை, பெரிய அளவில் கடன் இருக்குது. கடன்காரன் போல நாளைக்கு ரஜினி சொத்துக்கு போயிடுவான். இந்த காரணத்தினால தான் வாழ்க்கையை இழந்திருக்கார். ஐஸ்வர்யா டைவர்ஸ் பண்ணும்போது அதுதான் காரணம். லதா என்ன முடிவு பண்ணது, ரஜினிக்கு பின்னாடி இவர் ஒரு கடன் வச்சுருந்தாருன்னா 500 கோடி 1000 கோடி கடன், நீங்கள் என்ன ஆகும், ரஜினியை கிளைம் பண்ணிடுவாங்க. ரஜினி மக தான், ரஜினி மகளுக்கு சொத்து வரணும்னு காத்துட்ருக்கான், கழுகு காத்துட்டு இருக்கிறது போல் காத்துட்ருக்கான். இதுதான் நிலைமை. ஏவிஎம் சினிமா எடுக்கிறதையும் மூடிட்டான். ஜெமினி சினிமா பக்கம் வர்றதில்லை. சௌத்ரி காணாமல் போயிட்டார். குஞ்சு மோனு என்ன ஆனாருன்னு தெரியல. பல தயாரிப்பாளர் காணாமல் போயிட்டான். இப்போ சினிமா நடிகரை பொறுத்த வரைக்கும் வருஷத்துக்கு ஒரு படம் வந்துகிட்டே இருக்கணும், நட்டமோ லாபமோ, இதுதான் சினிமாக்காரனுடைய மனநிலை. இந்த இவ்வளவு சிரமத்துக்கு மத்தியில் விக்னேஷ் சிவனை அறிமுகப்படுத்திய தனுஷனுடைய கஷ்டத்தை புரிந்து கொள்ள, தனுஷுக்கும் நயன்தாராவுக்கு இருந்த நட்பை விரிசலாக்கியவன் விக்னேஸ்வர், இந்த மிச்சர் பார்ட்டி.
எல்ஐசின்னு ஒரு படம் எடுக்கிறதுக்கு ஒரு தலைப்பு, அதை ஒரு தயாரிப்பாளர் டைரக்டர் ரினியூல் பண்ணியே வச்சுட்டே இருக்கார் பல ஆண்டு காலம்.
S S Kumar.
SS Kumaran. அப்போது இதை இவருடைய அரசியல் செல்வாக்கை வச்சு யார் இந்த மிச்சர் பார்ட்டி விக்னேஷ் சிவன் என்ன பண்ணுறாரு? முதல் நாள் ஃபோன் பண்ணி இந்த டைட்டில் கேட்குறாரு, ஏதாவது உனக்கு கொடுப்பான்னு. இல்லை நானே படம் எடுக்க போகிறேன்னு. அடுத்த நாள் தயாரிப்பாளர் சங்கத்தில் இந்த பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ், நான் விக்னேஷ் சிவனுக்கு ஒரு விஷயத்தை, விக்னேஷ் சிவனுக்கு நயன்தாராக்கு ஒரு விஷயத்தை சொல்லி வைக்க ஆசைப்படுறேன். 2006-11 திமுக பீரியடில் அத்தனை படங்களுமே சன் டிவி கட்டுப்பாடு தான் இருந்தது. லோக ஐயப்பன் சாக்ஸு 2011 முட்டிக்கு முட்டி அடித்து ஐயப்பன் செத்தே போயிட்டார். சைதாப்பேட்டை கோர்ட்டில் கதறியதை நானே கண்ணால் பார்த்தேன். இப்போ விக்னேஷ் சிவனுக்கும் நயன் என்ற லயனுக்கு ஆதரவாக சன் டிவி தொடர்ச்சியாக நீங்கள் தனுஷை போட்டு அடிக்கிறாங்க. ஆனால் நான் இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, தமிழ் திரையுலகம் என்பது இப்போ முழுக்க மலையாள திரையுலகத்தினுடைய டாமினேஷனாக போச்சு. பகத் பாசில் பொண்டாட்டி நஸ்ரியா, அந்த அம்மா நீங்கள் கேரளாவில் இருக்கக்கூடிய அத்தனை நடிகை நடிகைகளை உண்டு திரட்டி நயனுக்கு ஆதரவாக களத்தில் இறங்கியிருக்கு. தனுஷுக்கு ஆதரவாக தமிழ் திரைப்பட உலகத்தில் எந்த நாதியும் இல்லை.
இல்லை, நடிகைகள்லாம் ஒன்று கூடி தனுஷை எதிர்க்கிறார்கள்னா அதில் வேற ஏதாவது காரணம் தானே இருக்கும்.
நயனுக்கு ஆதரவு வேற ஒரு காரணம் இல்லை. நம்ம சேச்சிக்கு ஆதரவாக சேச்சிகள் பூரா சேச்சிகளும் சேட்டன்களும் களத்தில் குதிக்கிறாங்க. தமிழ் திரைப்பட உலகத்தில் மலையாளிகளுடைய ஆதிக்கம் அதிகமாகி போச்சு. ஏன் இனிய தமிழ் மக்களே, பாரதி ராஜா எந்த தமிழச்சியும் அறிமுகப்படுத்தினதே இல்லை. அவர் ஒரு போலி போராளி, போலி போராளி. நீங்கள் சந்திரிகா மல்லிகா யார்? நீங்கள் அம்பிகா ராதா பேர். நீங்கள் 9வது படிச்சுட்டு இருக்குது ராதா, 15 14 வயசு. அலைகள் ஓய்வுல படத்துக்கு எங்கே போகிறாரு? திருவனந்தபுரம் போகிறாரு. ஏன்டா 6 கோடி தமிழச்சியில் ஒரு தமிழச்சி கூட இல்லையா? ஏன் இணைய தமிழ் மக்களே, தமிழ் திரைப்பட உலகம் இவர்களை கொண்டாடுகிறது. ஆனால் இவர்கள் எங்கே போய் புதுமுகத்தை கண்டுபிடிக்கிறாங்க? கேரளாவில். இப்போ தனுஷு நயன்தாராவுடைய சண்டை சர்ச்சை தமிழ் திரைப்பட உலகம் மலையாள திரைப்பட உலக சர்ச்சையாக மாறி இருக்கு. இதில் தமிழ்நாட்டு அரசியலும் நயன்தாரா விக்னேஷ் சிவனுக்கு ஆதரவாக இருக்கு. சன் தொலைக்காட்சி உட்பட அத்தனையுமே நயனுக்கும் விக்னேஷ் சிவன் அரசியலில் ஒரு பெரிய ஆளுமை செலுத்த ஆரம்பிச்சிட்டார். செஸ் ஒலிம்பியா இத்தனை கோடி பணம் வருது நயன்தாராவுக்கு. செஸ் ஒலிம்பியாவுடைய விளம்பர ஏஜெண்டா விக்னேஷ் சிவன் இருக்கார்.
போலீஸ்கார மீனாகுமாரியுடைய பையன் நீங்கள் ரெண்டு கையிலும் வாங்க ஆரம்பிச்சிட்டார். வாங்குவது தவறில்லை. அந்த பொண்ணை வைத்து பல ஆயிரம் கோடி சம்பாதிப்பது தவறில்லை. தமிழ் திரைப்பட உலகம் அத்தனையுமே மலையாள திரைப்பட உலகத்தால் விமர்சிக்கப்படுகிறது, நீங்கள் சிறுமைப்படுத்தப்படுகிறது என்பதுதான் நமக்கு கோபம்.
இப்போ நயன்தாராவுக்கு பின்னணியில் ஒரு அரசியல் பின்புலம் இருக்குது,
தமிழ்நாடு அரசியல் பின்புலம்
அது பெரிதளவில் இருக்கா?
மிகப்பெரிய அளவில் இருக்கு.
எந்தெந்த விஷயத்தில் நயன்தாராவுக்கு அவங்க வந்து காப்பாற்றுனாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க? ஏன்னா இப்போ ஒரு போகிற போக்கில் ஒரு குற்றச்சாட்டை சொல்ல முடியாதுல்ல. இந்தந்த விவகாரம் நயன்தாரா பெரித சர்ச்சையில் சிக்கலையா?
இல்லை, நயன்தாரா ரெண்டு குழந்தை, ஆண் குழந்தை அந்த அம்மா வாடகை தாய் மூலம் பெற்றெடுத்திருக்கு. இந்த வாடகை தாய் விஷயம் எப்படின்னா, மருத்துவ உலகத்தினுடைய சட்டப்படி ஒரு பொண் 2 முறை கரு தரிக்க முடியாமல் கரு களைந்து விட்டால்தான் வாடகை தாய் மூலம் குழந்தை பெற்றுக்க முடியும். நீங்கள் நயன்தாரா 2 முறை கரு களைஞ்சுதா? இல்லை. விக்னேஸ்வரனுடைய கருமுட்டை எடுத்து வாடகை தாயிட்ட பெற்றெடுத்திருக்காங்க. ஆனால் இதை சர்ச்சையான பிறகு திமுகவுடைய பின்புலத்தில் செஸ் ஒலிம்பியாவிலிருந்து நீங்கள் உதயநிதி அரசியல் வரை நீங்கள் நயன் யாருக்கு நெருக்கமாக இருக்காங்கன்னா சன் பிக்சர்ஸுக்கும் ரெட் ஜெயிண்ட்டுக்கும் நெருக்கமாக இருக்காங்க. இதை நெருக்கமாக்கியவர் யார்? நம்ம மிச்சர் பார்ட்டி விக்னேஷ் சிவன், போண்டாமணி மாதிரி சொல்கிற, வேற ஒன்றும் இல்லை. இதன் மூலம் நீங்கள் அந்த வழக்கு புஸ்வானமாக போய்விட்டது. நீங்கள் விளம்பர படத்துக்கே 5 கோடி, திரைப்படத்தை படத்துக்கு 40 கோடி, நீங்கள் இந்த சினிமா ஆல்பம் 50 கோடி, 100 கோடி, 70 கோடி இவ்வளோ விற்று செஸ் ஒலிம்பியா விளம்பர ஏஜெண்ட்டு பல கோடி. இப்படி நயன்தாராவை வைத்து பல கோடி பணம் பண்ணுகிற ஒரு வேலையை மட்டும் செய்து கொண்டிருக்கிறார். இது வேலை செய்வதற்காக தமிழ் திரைப்பட உலகத்தை இரண்டாக பிளந்துடுறார். இப்போ தன்னை வளர்த்தி விட்டவர்கள் தனுஷு, அனிருத்து, சிம்பு, இப்படி யாரோடும் தொடர்பு கிடையாது. இவர்களெல்லாம் சண்டை போட்ட பிறகுதான் இவர் போய் யார்கிட்ட நெருக்கமாகிறாரு? தனுஷு நெருக்கமாகிறார். தனுஷிட்டியா உண்மையாக இருக்காரா? தனுஷிட்டியும் உண்மையாக இல்லை. நீங்கள் அந்த 400 கோடி படம் தான் 6 கோடி பட்ஜெட் 16 கோடி ஆயிருக்கு. படத்தை நிறுத்துவதை யோசித்த தனுஷு, ராதிகா சொல்லுது நிறுத்தாத படத்தை முடிச்சிருன்னு சொல்லி. இதெல்லாம் இப்படி கடனாய் கடனாய் தான் பொண்டாட்டியை விட்டு போயிடுச்சு. யார்? ஐஸ்வர்யா விட்டுட்டு போனது காரணம் தான்.
பல படங்களை பல கோடி நட்டம், 10 கோடி 20 கோடி 50 கோடி 100 கோடி நட்டம். ஆக அந்த நட்ட பணத்தை எல்லாம் மொத்தமாக யார்கிட்ட வசூல் பண்ணலான்னு இருக்கானுங்க கடன்காரனுங்க. ரஜினி மகளுடைய சொத்து வருமில்ல, அப்போ விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் பல கோடி பணம் சம்பாதிப்பதற்கு தனுஷ் இழந்தது, குடும்பத்தையே இழந்துட்டார், பொண்டாட்டி உள்ளவே இழந்துட்டார். இதுதான் இப்போ தமிழ் திரையுலகத்தில் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. நன்றி கெட்டவன் விக்னேஷ் சிவன். ஏன்னா இதையெல்லாம் காப்பாற்றி கொள்வதற்கு அரசியல் பீடத்தோடு நெருக்கமாயிட்டார். அதனால தான்
இப்போ இந்த விவகாரத்தில் அந்த அரசியல் பீடம் வந்து செயல்படுதா? தனுஷிடம் வேறு ஏதாவது அழுத்தம் தரப்படும்? ஏன்னா இப்போ 10 கோடி ரூபா வந்து தனுஷ் வந்து எவ்வளோ லாஸ் ஆயிருக்காரு, எவ்வளோ சம்பாரிச்சிருக்காரு. இந்த 10 கோடி தான் வேணுங்கிறது இல்லை, வேறு ஏதோ பழி வாங்கணுங்கிற ஒரு எண்ணம், என்னை ஏமாத்திட்டாங்கிற ஒரு கோவத்தில் அந்த 10 கோடி வேணும்னு அவர் கிளைம் பண்ணுறாரு. அவர்களும் இந்த 3 செகண்ட் தானே ரிமூவ் பண்ணியிருக்கலாம். இல்லை இல்லை அதை வப்பன்னு சொல்லிட்டு அதை வைத்து வெளியிட்டும் இருக்காங்க. அவங்க சொல்லும்போது தனுஷை ஒட்டு மொத்தமாக டேமேஜ் பண்ணி தனுஷ் வந்து இப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர் அப்படிங்கிற எல்லா வகையிலையும் டேமேஜ் பண்ணியிருக்காங்க.
சுயநலவாதி
இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் சொல்கிற அரசியல் பின்புலம் எதுவும் தனுஷை மிரட்டுகிறதா, அல்லது நயன்தாரா இவ்வளவு ஆக்ரோஷமாக தனுஷை எதிர்க்கிறாங்க இல்லையா, எதனுடைய அடிப்படையில்?
இல்லை, ஒரே விஷயம் ரெட் ஜெயிண்ட்டு தான். ரெட் ஜெயிண்டினுடைய பின்னணியில் தான் இவ்வளோ தைரியம். விக்னேஷ் சிவனுக்கு இந்த தைரியம் எங்கேருந்து வருது? ஒரு படத்தை திருடுவதற்கு இந்த எல்ஐசி படத்தில் அந்த டைட்டில் திருடுறதுக்கு எவ்வளோ தைரியம் எங்கேருந்து வந்தது? எல்லாம் உதயநிதி கொடுக்குற தைரியம் தான். உதயநிதியை நெருக்கமாக இருக்கிற காரணத்தினால விக்னேஷ் சிவன் இன்னும் ஒரு ஆண்டு காலம் ஆடலாம். அதன் பிறகு இப்போ எங்கே இருக்கார்? ஐயப்பன் மேலே இருக்கார். அது அடுத்து சாக்ஸ் எங்கே இருக்கார்? ஏடிஎம்கே பக்கம் போயிட்டார். நான் அந்த நேரத்தில் என்னுடைய பத்திரிகை ஒரு தலைப்பு போட்டேன், டாட்டாவை மிரட்டிய கலாநிதி மாறன். ஜெயலலிதா காலத்தில் ஒரு ஏட்டையாவுக்கு பயந்து நைட்டோ நைட்டு அர்ஜென்டினா தப்பி ஓடினார். பல புகார்கள் யார் மேலே? சன் பிக்சர்ஸ் மேலே மிரட்டி மிரட்டி வாங்கினாங்கன்னு. பல எக்ஸ்பைரியான மருந்து கம்பெனி. அந்த 2006-11 தமிழ்நாட்டினுடைய இருண்ட காலம். இத்தனைக்கு 85 சீட்டு தான் திமுக, 85 117லாம் கிடையாது. அந்த ஆட்சி காலத்தில் நீங்கள் ஈழத்தமிழர் பிரச்சனை உட்பட திரைத்துறையை மிரட்டி கட்டுக்குள் வச்சுருந்தாங்க. அதன் பிறகு 2011 21 சன் டிவி என்ன ஆச்சுன்னே தெரியல. சாக்சானா ஏடிஎம்கே போயிட்டார், ஐயப்பன் செத்து போயிட்டார். இதெல்லாம் விக்னேஷ் சிவனுக்கு நினைவுகளை வைத்துக் கொள்ள வேண்டும். பல மணி மகுடங்கள் குப்பை தொட்டியில் கிடந்த வரலாறெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ தனுஷை தனுஷோடு மோதுவதாக நினைத்து கொண்டு உதயநிதியை வைத்துக்கொண்டு நீங்கள் தமிழ் திரைப்பட உலகத்தை பிளந்திருக்கார் விக்னேஷ் சிவன். இப்போ யாருக்கு ஆதரவாக இருக்கார்? கேரளா இருக்கும் மலையாள சேச்சிகள் பூரா நயன்தாரா வழியாக விக்னேஷ் சிவனுக்கு ஆதரவு கொடுப்பது என்பது நீங்கள் நம்ம தனுஷை எப்படி பார்க்குறதுனா தமிழராகத்தான் பார்க்க முடியும், தமிழ் திரையுலகமாக தான் பார்க்க முடியும்.
கேரளா இங்கே தமிழ் தென்னிந்திய திரைப்பட நடிகர் இருக்கக்கூடிய தொழில்நுட்ப கலைஞர்கள் திருவனந்தபுரத்தில் போய் ஷூட்டிங் போனால் திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய தொழில்நுட்ப கலைஞர்கள் அம்மா சங்கத்தில் பதிவு செய்யப்பட்டவர்கள் தான் அங்கே வேலை செய்வான். தென்னிந்திய திரைப்பட சங்கங்கள் பேர் தமிழ்நாட்டோடு முடிஞ்சு போச்சு. ஆந்திரா போக முடியாது, கர்நாடகா போக முடியாது, கேரளா போக முடியாது. அங்கே இருக்கிற தொழில்நுட்ப கலைஞர்கள் லைட் பாய் உட்பட டிரைவரு அவ்வளோ பேர் அங்கே தான் வேலை செய்ய, அவனுக்கு பணம் கொடுத்தாகணும். ஆனால் இங்கே தென்னிந்தியா திராவிடம் ரெண்டு ஏமாற்று பெயர். இதைத்தான் நம்ம கண்டிக்கிறோம்.
இப்போ இந்த தனுஷ் விவகாரத்தில் என்ன நடக்குது அப்படின்னு பல தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. இதில் தனுஷ் என்ன முடிவெடுக்க போகிறாரு, மேலும் அவர் ஏதாவது பேசுகிறாரா, அதற்கு எதிர்வினை என்னவாக இருக்க போகுதுன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.